தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரனின் மக்கள் சந்திப்பு மூதூர் பட்டித்திடலில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண முன்னாள் கல்வி அமைச்சர் சி. தண்டாயுதபாணி உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
இது ஒரு ஜனாதிபதியாக நான் வருவதற்காக அல்ல, வடகிழக்கில் இருந்து எவருமே ஜனாதிபதியாக வரப்போவது அல்ல. ஏனென்றால் இலங்கையில் இருக்கின்ற இனவாதம் அதை விடாது. ஆனால் ஒரு இனவாதியாக வரக்கூடிய யாரோ ஒருவர் வரப்போகின்றார். அந்த இனவ இனவாதியாக வருகின்ற ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவருக்கு நாங்கள் ஒரு செய்தியை கொடுக்கின்றோம். என்னவென்றால், நாங்கள் தொடர்ச்சியாக பல போராட்டங்களை செய்திருக்கின்றோம், உரிமைக்காக பல தியாகங்களை செய்திருக்கின்றோம், இந்த மண்ணை இழந்திருக்கின்றோம், இன்றும் மண் பறிபோய் கொண்டிருக்கின்றது. ஆகவே அதை தடுத்து இணைந்த வடகிழக்கிலே ஒரு அரசியல் தீர்வையாவது நீங்கள் ஒன்பதாவது ஜனாதிபதி தர வேண்டும் என்ற செய்தியை நீங்கள் உணர்வீர்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
இதனிடையே தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் மற்றுமொரு தேர்தல் பிரசார நடவடிக்கை யாழ்ப்பாணம் நகர பகுதியில் இன்று நடைபெற்றது. ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனை ஆதரிக்குமாறு தெரிவித்து பொதுமக்களுக்கு இதன்போது துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் பலரும் இதில் பிரசன்னமாகியிருந்தனர்.